என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா சொல்லி இருக்கின்ற இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி ஒரு புதிய உறவை நான் வர வைக்கப் போகின்றேன். எக்காரணத்தை கொண்டும் அலட்சியம் செய்து உன்னை தேடி வருகின்ற இந்த நல்ல உறவை நீ இழந்து விடாதே. உறவு என்று சொன்னதுமே உன் மனதில் ஏற்படுகின்ற நெருடல் என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏனென்றால் வாழ்க்கையில் நீ சந்தித்த ஏமாற்றங்களும் துரோகங்களும் இந்த உறவுகளால் ஏற்பட்டது. இவர்கள் கொடுத்த கஷ்டங்களும் வேதனைகளும் இன்று வரையிலும் உன்னால் நினைத்து பார்த்தால் மனதிற்கு அத்தனை வேதனைகள் ஏற்பட்டு விடுகின்றது. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் எந்த உறவையும் நம்பி எந்த ஒரு முடிவையும் எடுக்க நான் தயாராக இல்லை என்று என் பிள்ளை வைராக்கியத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். இப்பேற்பட்ட மனநிலையில் இருக்கின்ற உனக்கு இந்த தாயானவள் ஒரு அதிர்ஷ்ட செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எல்லோரையுமே சட்டென்று நாம் நம்பவும் முடியாது. அதே நேரத்தில் எல்லோரையும் நம்பாமலும் இருக்க முடியாது. ஒரு சிலரின் குணாதிசயங்கள், அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் என்று அதை வைத்து நாம் சில உண்மையான உறவுகளை அடையாளம் கண்டு கொள்வோம். அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையில் நான் காண்பித்து கொடுக்கின்ற ஒரு உறவு இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற ஒரு உறவாக இருக்கும். எந்த கஷ்டத்திலும் உன்னை கைவிடாத ஒரு உறவாக இருக்கும். உனக்கான துன்பமான நேரங்களில் உன்னை தேடி வந்தும் உன்னுடைய சந்தோஷங்களில் உன்னோடு பகிர்ந்து கொண்டும் எந்த நிலையிலும் உன்னை விட்டு விலகாத ஒரு உறவாக இருக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஏமாற்றங்களை கண்ட பொழுதெல்லாம் நீ மனமுடைந்து போகும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் யாரும் உனக்கு எந்த வகையிலும் உதவிகள் செய்யவில்லை. நீ அவர்களிடத்தில் இருந்து எதிர்பார்த்தது எல்லாம் போதும் என்று ஒதுங்க தொடங்கிவிட்டாய். சகுனிகள் அதிகமாக நிறைந்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு மத்தியில் வாழ வேண்டும் என்றால் நாம் சாதாரணமாக இருந்துவிட்டால் மட்டும் போதாது என்று என் பிள்ளை நீ நினைக்க தொடங்கியது உண்மைதானே? என் குழந்தையே, எல்லாமே நம்மை சுற்றி அதிகமான நிராகரிப்புகளை உருவாக்கியது. நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சமுடையாமல் உன்னை தூக்கி எறிகின்றவர்கள் முன்னிலையில் இந்த வராகி உன்னை தூக்கி நிறுத்துவாள் என்பதனை நீ புரிந்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி என்ன கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய்.
என் பிள்ளையே, மூங்கில்கள் இருக்கின்றது. அந்த மூங்கில்களை பயன்படுத்தி நாம் எல்லா மூங்கில்களிலும் புல்லாங்குழல் தான் செய்கிறோம் என்று சொல்லிவிட முடியாது. கொஞ்சம் மூங்கில்கள் படகாக பயன்படுத்தப்படும், கொஞ்சம் மூங்கில்கள் ஏணியாகவும் சில வீடாகவும் மாறிவிடும் அல்லவா? அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே கடந்து வந்த பாதையில் நீ எல்லா விஷயங்களையும் நினைவில் வைத்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு மாறியிருக்கிறாய், எந்த அளவிற்கு மாற்றங்களை கண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்வாய். எது உண்மை எது பொய் என்று தெரிந்து கொள்வதுதான் இங்கு மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆனால் உன் அம்மா உனக்கு அதை நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கின்றேன். உண்மையானவர்களையும் பொய்யானவர்களையும் நான் அடையாளம் கண்டு தருகின்றேன். என் குழந்தையே, இக்கட்டான நேரத்தில் உன்னை தூக்கிவிடாதவர்கள், நீ கண்ணீர் வடிக்கும் பொழுது அதை கண்டு ரசித்தவர்கள், நீ வேதனைப்படும் பொழுதெல்லாம் நீ எப்பொழுது வேதனையின் உச்சத்தில் இருப்பாய் என்று வேடிக்கை பார்த்தவர்கள், இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை மட்டுமே அதிகமாக தந்து கொண்டிருந்தவர்களை எல்லாம் நினைத்து ஒரு நாளும் நீ வருத்தப்படக்கூடாது. எல்லாமுமே மாறி மாறித்தான் இந்த வாழ்க்கையில் நடக்கும். கலங்காமல் உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. எல்லாமுமே இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையே, கஷ்டத்தை மட்டும்தான் வாழ்க்கையில் எதிர்கொண்டோம் என்று சொல்வதை விட இந்த கண்ணீரானது எப்பொழுதுமே உனக்கு வேதனைகளை கொடுத்தது என்று உணராமல் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு உன்னை தேடி அத்தனை நல்லதும் நடக்கும். அப்பேற்பட்ட நேரத்தில்தான் உன்னை தேடி வருகின்ற இந்த புதிய உறவை உனக்கு அடையாளம் காட்டித்தர உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நான் சொல்லித்தான் எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் உனக்கில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு நீ சிறு பிள்ளை அல்ல. இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கின்ற நல்ல விஷயங்கள், உனக்கு நான் தருகின்ற உண்மையான விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் எப்படி ஏற்றுக்கொள்கின்றாயோ அதுபோல உன்னை தேடி வருகின்ற இந்த உறவையும் உனக்கு ஏமாற்றங்களை கொடுத்த உறவுகளை நினைத்து இழந்து விடாதே. எல்லோரும் ஒன்று போல இருப்பதில்லை. ஒரு சிலர் உன் மீது உயிரையே வைத்திருக்க வாய்ப்புகள் அதிகம். அப்பேற்பட்ட ஒரு உறவுதான் இன்று உன்னை தேடி வருகின்றது. என் பிள்ளையே, அவரினுடைய அடையாளம் என்னவென்று உன் அம்மா சொல்கின்றேன், கவனமாக கேள். என் பிள்ளையே, மனதிற்குள் எந்த ஒரு நயவஞ்சகமும் இல்லாமல் உன்னுடைய வெற்றியைக் கண்டு ரசிப்பவர்கள். மனதில் எப்பொழுதுமே நல்ல எண்ணங்கள் கொண்டு நீ செய்கின்ற நல்ல விஷயங்களுக்கு உடனிருப்பவர்கள். நீ செய்வது தவறு என்று தெரிந்தால் சட்டென்று உனக்கு எடுத்துரைப்பவர்கள். அப்படி அவர்கள் பேச்சை நீ கேட்கவில்லை என்றால் உன்னை விட்டு விலகுபவர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த நிமிடத்தில் உன்னை விட்டு விலகாமல் உனக்கு சரியான ஆறுதலை கொடுப்பவர்கள். நீ கண்ணீர் சிந்துவதற்கு பதிலாக உனக்கு முன்பே இவர்கள் கண்ணீர் சிந்தி விடுவார்கள். இப்படி உனக்கு ஒன்று என்றால் எந்த ஒரு உறவு துடிக்கின்றதோ, உன்னை நல்வழியில் நடத்த உன்னை எப்பொழுதும் அழைக்கின்றதோ, எந்த நேரத்திலும் நீ தீய வழியில் சென்றுவிடக்கூடாது என்று கவனமாக இருக்கின்றதோ, அது மட்டுமல்ல, மிகுந்த மனவேதனையில் இருக்கும் பொழுது மேலும் மேலும் உன்னை நோண்டி துருவி என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில் என்று உன்னை கேள்வி கேட்காமல் நீ என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு நல்ல ஆதரவை தருகின்றதோ, அப்பேற்பட்ட ஒருவர்தான் உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு புதிய உறவாகவும் நிரந்தரமான உறவாகவும் இருக்க முடியும். எக்காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டு விடாதே. இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பொக்கிஷம். என் பிள்ளையே, ஒருவேளை இன்று இந்த குணாதிசயங்களோடு உன்னை யாரும் தேடி வரவில்லை என்றால் அடுத்த நொடி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னை தேடி இந்த வராகியானவள் இத்தனை அன்போடு நான் வருவேன். யாருமே இல்லாத குழந்தைக்கு இந்த தாயானவள் நான் தான் நிரந்தரமான உறவு. அதனால் யாரும் இல்லை, நம்மை தேடி யாரும் வரவில்லை என்று சொல்லிவிடாதே. உனக்காக நான் இருப்பேன் எந்நேரமும். உன்னை அன்போடு அரவணைக்கவும், உன்னை நல்வழிப்படுத்தவும், உன்னை தீய விஷயங்களிலிருந்து மீட்டெடுக்கவும், எப்பொழுதும் மனதில் எந்தவித பொறாமையும் இல்லாமல் உன்னுடைய வெற்றியை கண்டு மகிழ்ச்சி அடையவும் ஒரு தாயாக நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான இந்த புதிய உறவை நிச்சயமாக மிக விரைவாக வர வைக்கின்றேன். உனக்கான கஷ்டத்தை கொடுக்காமல் உனக்கான நன்மைகளை தேடி வந்து உன் கைகளில் ஒப்படைக்கின்ற ஒரு அதிர்ஷ்ட உறவை நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக்கி தருகின்றேன். மனமகிழ்ச்சியோடு இரு. என்றுமே நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும்.
மனநிறைவோடு நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் உனக்கான வெற்றியை நான் பரிசாக கொடுப்பேன். நம்பிக்கையோடு என்னை வணங்குகின்ற உனக்கு இந்த வாழ்க்கை என்றுமே நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் அன்போடு என்றும் என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ்வாய். இன்று இந்த விடியலில் உன் தாயானவள் என் வாக்கினை கேட்ட உனக்கு நிச்சயமாக மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் வெளியே சென்று இனி நமக்கு வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும் என்ற எண்ணம் மட்டும் வந்துவிட்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.